ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி சாயந்தரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு மழை வரப்போகுது. இப்போது வந்துட்டு நம்ம மொட்டை மாடியிலேருந்து பார்த்தோன்னா அந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா செம்மையாக இருக்குது பாருங்க. மழை வரப்போகுது. அப்படியே வந்துட்டு அந்த மலை பகுதியில் அப்படியே இந்த வானெல்லாம் செக்கச்செவந்து எவ்வளோ ஒரு அழகாக காட்சி அளிக்குதுன்னு பாருங்க. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ செம்ம பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. கொஞ்சம் பயங்கரமாக காற்றடிக்குதுங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மரத்துலலாம் வந்துட்டு குருவிங்க எல்லாம் போய் காக்காலாம் உட்காந்து அடையுது. அப்படியே பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. என்ன ஒரு வியூன்னு பார்த்தீங்கன்னா செம்ம செம்ம ஒரு அழகாக இருக்குங்க. மன அமைதியாக இருக்கணும், மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும்னா இந்த மாதிரி உட்காந்து இப்படி ஒரு பத்து நிமிஷம் இப்படி உட்காந்திங்கன்னா ஒரே ரிலாக்ஸ் ஆயிருங்க. என்ன டென்ஷன் இருந்தாலும் அந்த அளவுக்கு செம க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அதை இன்னும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ தான் நான் நான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ இன்னும் செம்ம அழகாக இருந்துச்சுங்க. அப்போ அதை பார்த்துருந்தா இன்னும் செம்மையாக இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருச்சு. மலைக்கு பின்னால் போயிட்டு வந்து எல்லாமே அப்படியே மறையுது பார்த்தீங்களா? அந்த மலை என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்க, பாருங்க காட்டுறேன். செமையாக இருக்கா? மழை வரப்போகுதுங்க, மழை வரப்போகுது. அதான் இந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ செம்ம செம்ம அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வீட்டு மொட்டை மாடியிலேருந்து பார்த்தோன்னா அது செம்ம வியூவாக இருக்கும், அழகாக இருக்கும். வந்துட்டு மனசு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னா இங்கே வந்து உட்காந்து பார்த்தோன்னா செம்ம ஜாலியாயிரும். சாயந்தர டைமில் பார்த்தீங்கன்னா காக்கா குருவி எல்லாம் வந்து மரத்தில் போய் அடைஞ்சிருச்சு. ஓகே, பாய். ஓகேங்க, பாய்.